கூட்டணி ஒண்ணு பேச ஆரம்பிச்சாலே டெல்லி உள்ள வந்துருதுன்னு செங்கோட்டையன் சொல்றார் சார். பலமுறை டெல்லிக்கு வந்தவர் அவரு.
நாங்க கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கோம், டெல்லியில இருந்து வந்து ஸ்பாயில் பண்ணிடுறாங்க அப்படின்லாம் பேசுறாரு விஜய்.
அண்ணன் செங்கோட்டையனை எனக்கு முப்பது வருஷத்துக்கு மேலாக தெரியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அவர் அமைச்சராக இருந்தபோதும் தெரியும், அமைச்சருக்கு பின்னால் நடந்த விஷயங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். அதுபோல் கன்னியாகுமரியில் ஒரு மா ஒரு மாத காலம் நான் அவர்கள் ஒன்றாக தங்கியிருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு திருநெல்வேலியில் நடைபெற்ற வெள்ளி விழா மாநாட்டில் நாங்கள் இருவரும் முக்கிய பங்கு எடுத்துக்கொண்டோம். முழுவதுமாக நான் உணர்ந்தவன். அவரை நினைத்து உண்மையிலே நான் மிகவும் ரொம்ப வருத்தப்படுகிறேன். எப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய வருத்தத்தை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், டெல்லி எந்த விஷயத்துலையும் இங்கே தலையிடுறதில்லை. இங்கே தமிழ்நாட்டினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக அண்ணன் இபிஎஸ் அவர்கள் தான் இருக்கிறார். அவர்கள் வந்து பேசி முடிச்சுட்டு அங்கே டெல்லிக்கு போயிட்டு வந்தாங்க. அதன் பிறகு இங்கே வச்சு தான் மதிப்புக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மதிப்பு அண்ணன் டிடிவி அவர்கள் அவர் இங்கே வச்சு தான் பேசி டெல்லியில் போய் பேசி முடிச்சாங்க. இங்கே வச்சு தான் பேட்டி கொடுக்காங்க, ஒன்றா இணைஞ்சு பேட்டி கொடுக்குறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பொதுக்கூட்டத்துக்கு பின்னால் அதற்கு பிறகு ஒன்றாக இணைந்து அங்கே வச்சு தான் பேட்டி கொடுக்குறாங்க. ஆக அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எந்த விதத்தில் அவர் சொல்வது சரி என்பது எனக்கு தெரியவில்லை.
சார், இப்போ ஓபிஎஸ் பேசுறீங்களா இல்லையா சார்? அவரை கூப்பிடுறீங்களா இல்லையா? ஏன்னா அவர் மட்டும்தான் இப்ப தனியா இருக்கிறாரு.
சொல்லியிருந்தாரு. ஆனா கூட்டணிக்கு யாரும் இன்னும் அழைக்கலன்னு நேத்து ஏர்போர்ட்ல பேசிட்டு.
அதாவது என்னன்னா, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பற்றி நான் எந்த கருத்தும் ஏன் சொல்ல முடியாது. அவர்கள் ஒரு கட்சியில் இருந்தாங்க, அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. அந்த கட்சியினுடைய உள்கட்சி பிரச்சனை, அதை பற்றி நம்ம பேசுவது என்பது சரியாக இருக்கு
வருவேன்னு செங்கோட்டையன் நம்பினாரு. அதாவது மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நான் போக மாட்டேன்னு செங்கோட்டையன் நம்பினாரு. இன்னும் திமுகவுக்கு போன வைத்தியலிங்கமோ உள்ளிட்டவங்க எல்லாம் நம்புனாங்க, ஆனா அது நடக்கல அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்பிக்கை எங்க மாறுச்சு? அவங்க எல்லாம் நம்பினாங்க.
இல்லை. அதை பற்றி நான் எந்த, ஏன்னா அவ அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கையை வந்து நான் வந்து கருத்து சொல்கிறதோ அதை முரண்பாடாக சொல்வதோ அது சரியாக இருக்காது. அது ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை, அதை பொறுத்தது.
சார், தொடர்ந்து.
இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் பத்திரிகையில் திரும்பி திரும்பி கேட்டுகிட்டே இருந்தீங்க, உங்கள் கட்சியிலேருந்து ஒருத்தராக வெளியே போயிட்டு இருக்காங்களே போயிட்டு இருக்காங்களேன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆனால் இப்போது ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே தை மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொன்னேன். அதனால் நீங்கள் எல்லாரும் வந்துக்கிட்டே இருக்காங்க.